Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 40 வசனங்கள் 1, 2, 3 வசனங்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இரண்டாவது வசனம், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. மூன்றாவது வசனம், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது இழந்து போயிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்வில் எதையாவது நீங்கள் தொலைத்து கண்டுபிடிக்காமல் போய் உள்ள அனுபவம் உண்டா? இன்றைக்கு கூட இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற பொழுது, நாம் செய்து கொண்டிருக்கிற வேலையை இழந்து போகிற பொழுது, ஒருவேளை நமக்கு பரீட்சையில் நல்ல மார்க் வராமல் நாம் தேர்ச்சி பெறாமல் போகிற பொழுது, வாழ்விலே நமக்கு பலவிதமான கசப்புக்கள் அலையாய் எழும்பி வருகிற பொழுது, இவைகளெல்லாம் சேர்ந்து, இந்த தோல்வியின் முகங்களெல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனை வாட்டி வதைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே எல்லா விதத்திலும் மனிதர்கள் தோல்விகளை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற பொழுது இந்த உலகம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எப்படி நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்கலாம் என்று சொல்லி ஏராளமான புஸ்தகங்கள் வந்து கொண்டிருக்கிறது, எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் லைப்ரரியிலே அதிகமான புஸ்தகங்களை நாம் பார்க்க முடியும். How to succeed in life, வாழ்க்கையிலே நாம் எப்படி ஜெயமாய் வாழ்வது என்று சொல்லி எழுதுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி வந்ததுன்னா, பல வருஷங்களுக்கு முன்பதாக how to succeed from falling, நாம் எப்படி விழாமல் இருக்கலாம் என்று சொல்லி அந்த காலத்தில் அவ்விதமான சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வந்தது. இப்பெல்லாம் நம்ம பார்த்தோன்னா எப்படி நம்ம ஜெயிக்கலாம் என்று சொல்லி வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகம் என்னென்னவோ மனிதர்களுக்கு வழிகாட்டினாலும் தோல்விகளை எப்படி மேற்கொள்வது, தோல்விகளை எப்படி ஜெயமாய் மாற்றுவது என்று சொல்லி பல விதங்களை அது சொன்னாலும், இன்னும் நிறைய பேருக்கு அதுக்கான சரியான விடை தெரியாமலே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உடைய பரிசுத்த வேதாகமத்திலே அந்த வேதாகமம் முழுவதுமாய் யாருக்கு எழுதியிருக்கிறார்னு சொன்னால், தோல்வி உற்ற பிள்ளைகளுக்கு தான் அவர் எழுதி வைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய வார்த்தைகளிலே பலவீனப்பட்டவர்களையும் குறைவுள்ளவர்களுமே அவர் தெரிந்து கொண்டார். சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தோற்று போனதான ஜனங்களை அவர் தெரிந்து கொண்டு பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது அவன் வாழ்விலே ஏற்பட்ட தோல்விகளை வேதம் மிக அழகாய் சொல்லுகிறதை நாம் அறிவோம். ஆனால் தேவன் அந்த தாவீதை பயன்படுத்தினார். எலியா தீர்க்கதரிசி மனமுடைந்து போய் சோர்ந்து போன நிலைமையை பார்க்கிறோம். He had emotional disturbance. எலியா தீர்க்கதரிசி கார்மேல் பர்வதத்திலே தான் சோர்ந்து போய் மனமுடைந்து தனியாயிருக்கிறேனே என்று சொல்லி புலம்புகிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் எலியாவை ஆசீர்வதித்தார். யோனாவை பார்க்கிறோம். யோனாவும் கூட மீனின் வயிற்றிலிருந்து அவன் உண்மையாய் செபித்த பொழுது அவனுடைய ஜெபத்தை கேட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற பொழுது there is no perfect person. இந்த உலகத்தில் இவங்க சரியாக இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கில்லை. அவ்விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் அவர்கள் எல்லாரையும் பயன்படுத்தினார் என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? உங்களுடைய வாழ்விலே தோல்வியின் பக்கங்கள் உண்டா? ஒருவேளை நீங்கள் பொருளை இழந்து போயிருக்கலாம், பணத்தை இழந்து போயிருக்கலாம், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கூட நீங்கள் இழந்து போனவர்களாய் நீங்கள் நிற்கலாம். ஐயோ, எனக்கு மீண்டும் கிடைக்குமா என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். God is a God of restoration. அவர் மீண்டுமாய் திருப்பி கொண்டு வருவார். யோபின் நிலைமை யோசித்து பாருங்கள். கர்த்தர் அவருடைய பின் நிலைமை அதிகமாய் ஆசீர்வதித்தார். The failures been erased out. எல்லா தோல்விகளும் இங்கே முறியடிக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கையில் நான் அநேக தோல்விகளை நான் சந்தித்து வந்திருக்கிறேன், ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த தோல்வியின் பக்கங்களை எல்லாம் தேவன் மகிமையின் பக்கங்களாய் மாற்ற விரும்புகிறார். God wants you to use for His glorious purpose. தேவன் தம்முடைய மகிமையான திட்டத்துக்கு உங்களை பயன்படுத்த தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார்.
கடந்த கால தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. Don't worry about your past failures. God will make your days glorious. அந்த மகிமையான நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்பாருங்கள். தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். கடந்த காலத்தில் நடந்த காரியங்களை வைத்து உன்னை புலம்பிக் கொண்டு இராதிருங்கள், கலங்காதேயுங்கள். தேவன் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் அவைகளை மாற்றி அமைப்பார். தேவன் தம்முடைய நாமத்தின் மகிமை உங்கள் வாழ்க்கையிலே உடைய தோல்விகளிலே விளங்க செய்து தான் கர்த்தர் தேவன் என்பதை, உயிருள்ளவர் என்பதை அவர் நிரூபிப்பார். அதனால கடந்ததை யோசிக்காதிருங்கள். உங்களுக்கு நல்ல வாழ்வு இருக்கிறது, எதிர்காலம் இருக்கிறது. உங்களுடைய நிலைமையை இயேசுவின் நாமம் மாற்றுகிறது என்று நம்பிக்கையாயிருங்கள். நாம் செபிக்கலாம். பரிசுத்தரே, உயிருள்ள ராஜாவே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய எல்லா தோல்விகளையும் நீர் ஜெயமாய் மாற்றி அமைப்பதற்கு நீர் போதுமானவராயிருக்கிறீர். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே கடந்து வந்த ஆண்டவரே கரடு முரடான அனுபவங்களுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உடைய தோல்வியின் பக்கங்களுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் அவைகளை நீர் மாற்றி அமைத்து உடைய வாழ்விலே அந்த வழிகளையும் அனுபவங்களையும் நீர் ஜெயமாய் மாற்றப் போகிறதுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒருவரையும் நீர் கைவிட மாட்டீர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி இவர்களை ஜெயத்தை நோக்கி வெற்றி நடை போட நீர் உதவி செய்வீராக. யெகோவா நிசியாகிய எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் அப்படியே செய்ய வல்லவராய் இருக்கிறதுக்காய் உம்முடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.